ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது குஜராத் மாநிலம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட், ஒரு விபத்து நடந்திருக்கு சொல்லலாம். ஒரு ஆக்சிடென்ட் சொல்ல முடியாது, எதிர்பாராமல் ஒரு விபத்து. பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு பாலம் வந்து சென்ட்ரல், அதாவது பார்த்தீங்கன்னா சினிமா பாணியில் எப்படி ஒரு பாலம் வந்து ஒரு பாம்பு பிளாஸ்ட் பண்ணால் சென்ட்ரல் மட்டும் அந்த பாலம் காணாமல் போகுமோ, எப்படிலாம் ஒரு விபத்து நடக்குமோ அந்த ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா கொடூரமாக, மிகவும் கொடூரமாக ஒரு விபத்து நடந்திருக்கு. அதை பார்த்தீங்கன்னா நம்ம தெளிவான இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த வீடியோ முழுசாக பாருங்கள், நான் என்ன சொல்லுவேன்னு அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாங்கன்னா உங்களுக்கு இடையில புரியாது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த ஓரத்தில் பெல் ஐக்கன் மட்டும் அதுவும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலம் பார்த்தீங்கன்னா ஆனந்த் பார்த்தீங்கன்னா வதோரா மாவட்டங்களை இணைக்கும் வகையிலான கம்பீரா முகப்பூர் இந்த இடையிலான அந்த சொல்கிறேன்னா வச்சுக்கோங்க, இந்த பாலம் வந்து அமைஞ்சிருக்கு. வதோராவின் பத்ரா தாலுகாவின் பார்த்தீங்கன்னா இந்த மகாகி ஆற்று மேலே இந்த பாலம் வந்து அமைஞ்சிருக்குது. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 40 ஆண்டு வந்து பழமையான பாலம் சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக அங்கே உள்ள நிறையா வந்து நெடுஞ்சாலைத்துறையும் சரி, என்ன சொல்கிறேன்னா வச்சுக்கோங்க, இந்த பாலம் வந்து ரொம்ப பழமையான பாலம். அதுக்கான சில கண்டிஷன் ரூல்ஸ், அதாவது வண்டி எவ்வளோ தான் ஸ்பீடில் போகணும் அப்படிங்கிறதும் அறிவிச்சிருக்காங்க. ஆனால் பட்டு இது என்னன்னா காலையில் அதிகாரப்பூர்வமாக ஒரு 7:30 மணிக்கு இந்த ஒரு விபத்து பெருசாக நடந்திருக்கு. அது பார்த்தீங்கன்னா மிகவும் கொடூரமாக இருக்குங்க. அதாவது நம்ம சினிமாவில் பார்க்குறத விட இந்த லைவில் பார்க்கும்போது எப்படி சொல்கிறாங்க, சினிமா பாணியை கூட தோற்றுன்னு நினைக்கிறோம். அந்த அளவுக்கு ஒன் பை ஒன்னாக இந்த ஆற்றில் பார்த்தீங்கன்னா அடித்து சொல்கிறோம், காரு அப்புறம் அந்த லாரிலாம் அடித்து செல்லப்பட்டது. இது கூட 10 பேர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உயிரிழந்திருக்காங்க. மீதி ஒரு 10 பேர் பார்த்தீங்கன்னா காயமடைஞ்சிருக்காங்க. அது வந்து தேடும் பணியில் வந்து தீயணைப்புத்துறையும் சரி, அங்கே உள்ள போலீஸ்களும் சரி, அங்கே உள்ள பொதுமக்களும் சரி, நிறைய பேர் வந்து அந்த நீரில் மூழ்கி வந்து தேடிட்டு இருக்காங்க. இது வந்து நினச்சி கூட பார்க்க முடியல, இந்த அளவுக்கு ஒரு கொடூரமான ஒரு விபத்து நடந்திருக்கு அப்படிங்கிறது நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு சில விஷயங்கள். ஆனால் இவ்வளோ ஒரு பழமையான ஒரு பாலம், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 40 ஆண்டு பழமையான இது பாலம்னு அறிவிச்சு கூட இந்த போக்குவரத்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள நிறைய நெடுஞ்சாலைத்துறையும் சரி, அங்கே உள்ள அந்த பாலத்துக்கு வந்து கண்காணிப்பு கண்டிப்பாக அதோட ரேஞ்ச் எப்படி இருக்குது, வீக்னஸ் அதெல்லாம் எப்படி இருக்குது, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஆராய்ஞ்சிருக்கணும். ஆனால் பட் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கிறது எதுக்காக அப்படி இருக்காங்க அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் மக்களிடையே பார்த்தீங்கன்னா நிறையா அந்த எலெக்ஷனுக்கு மட்டும் ஓட்டு கேட்க மட்டும் வந்து நிறையா நிறையா மக்களும் சரி சொல்கிறது, நிறையா இப்போ இருக்கிற எலெக்ஷனில் இருக்கிற அரசியல்வாதிகளும் சரி நிறைய பேர் மட்டும் வராங்க. ஆனால் இந்த விபத்துக்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க விபத்துக்கள் இப்போ செய்து இறந்து போனவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 2 லட்சம், சும்மா ஒரு 50,000 கொடுத்தா மட்டும் அவங்களுடைய போன உயிர் திரும்பி வந்துருமான்னு தெரியல. ஆனால் பட் அந்த 2 லட்சங்கிறது அவங்க அந்த உயிரோட இருந்தால் அவங்க மீதியும் சம்பாதிக்கவும் முடியும் அவங்களால. ஆனால் பட் இவங்களுக்கு அந்த போதுமான கிடையா ஒரு இது கிடையாது கண்டிப்பாக. ஏன்னா லாரி டிரைவர்களுக்கு சும்மா கிடையாது. ஏன்னா அவங்க உயிரை பணைய வச்சு ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு மாவட்டங்களும் இருந்து அவங்க குடும்பத்துக்காக உழைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி உழைக்கும் போதும் சரி, ஆனால் அவங்க இப்போ அந்த உயிர் 10 உயிர் போய்ங்கிறது சும்மா சர்வசாதாரணமாக நம்ம நினச்சிட முடியாது. ஏன்னா இது கண்டிப்பாக ஒரு பெரிய விஷயமா கொண்டு வரணும். ஏன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பாலம் வீக்னஸாக இருக்குது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 தூண்கள் பார்த்தீங்கன்னா காணாமல் போயிருக்கு. அது ரெண்டு தூண்களுக்கு இடையில உள்ள அந்த பாலம், சாரி, இந்த ரெண்டு தூண்களுக்கு இடையில உள்ள பாலம் வந்து தனியாகவே காணாமல் போயிருக்கு. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டேமேஜாக இருக்கிற பாலம் ஏன் போக்குவரத்து ஏன் அழைச்சி சொல்கிறது, நெடுஞ்சாலைத்துறை ஏன் அலட்சியத்தில் இருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அவ்வளோ ஒரு வீக்னஸாக இருக்கிற பாதையில் ஏன் போக்குவரத்தோட வண்டிகள் போக அனுமதிக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு சின்ன ஒரு கேள்வி. இது பார்த்தீங்கன்னா நேரடியாக இப்போ பிரதமர் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு அனௌன்ஸ் பண்ண அறிவிச்சிருக்காரு. பார்த்தீங்கன்னா இறந்த குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் ரூபாயும், அப்புறம் காயமடைந்து பார்த்தீங்கன்னா இது 50,000 வந்து அறிவிச்சு கொடுக்குற மாதிரி அறிவிச்சிருக்காரு. ஆனால் பட் எனக்கு தெரிஞ்சு இந்த 2 லட்சம் வந்து அவங்க உயிருக்கு வந்து வாங்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வாங்க முடியாது. ஏன்னா அவங்க உயிரோட இருந்தால் இந்த 2 லட்சத்தையும் எவ்வளோ சம்பாதிக்கலாம். ஆனால் பட் இந்த 2 லட்சம் வந்து போதுமானது கிடையாது. இது மட்டும் கிடையாது, பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா ஆக்சிடென்ட்டுகள் விபத்துகள் நடந்தா இருக்குது. சமீபத்தில் சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கும். பார்த்தீங்கன்னா அதாவது கடலூர், அதாவது ரயின் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பள்ளி வேனை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா ஒரு அலௌன்ஸ் ஒரு நிதி உதவின்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஆனால் பட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்கம் ஒரு அலட்சியத்தையாலையும் சரி, அங்கே உள்ள சில மக்கள், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பணியில் இருக்கிற அரசியல், அதாவது சொல்கிறது அரசாங்க ஊழியர்கள், அந்த ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா அலட்சியத்தாலையும் இந்த விபத்துகள்லாம் நடந்துட்டு இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா மக்கள் உயிருங்கிறது ரொம்ப சீப்பாக அப்படிங்கிற முறையில் வந்து போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய ஆக்சிடென்ட்ல தான் நிறைய பேர் உயிரிழக்கிறாங்க. ஆனால் பட் அவங்க குடும்பத்தை நினச்சி பார்க்கும்போது, அவங்க ஃபியூச்சரை நினச்சி பார்க்கும்போது ரொம்ப வேதனையாகவும் ரொம்ப கொடுமையாகவும் இருக்குது. இந்த 2 லட்சம் அவங்களுக்கு போதுமான பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கை போதுமானது கிடையாது. இன்றைக்கி சராசரி ஒரு மனுஷன் பார்த்தீங்கன்னா ஒரு வெளியே எங்கே போனாலும் சரி சர்வசாதாரணமாக ஒரு 20,000 30,000 செலவாயிருது. அப்படி இருக்கும்போது இந்த இது தேவையா அப்படிங்கிறது ரொம்ப யோசிக்கக்கூடிய விஷயம் தான். ஆனால் அதை நினச்சி பார்க்கும்போது ரொம்ப பயங்கரமாக இருக்குங்க. அதாவது ரொம்ப கொடூரமாகவும் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா அந்த சினிமா படத்தில் கூட அந்த பாணியில் கூட தோத்துன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ரொம்பவும் கொடூரமாக ஒரு விபத்து நடந்திருக்கு. அது பார்த்தீங்கன்னா அந்த லாரி ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த எஜ்ஜில் நிச்சிட்டு இருக்கு. அதாவது அந்த பாலத்துலேயும் எஜ்ஜில் நிச்சிட்டு இருக்கு. அது பார்த்தீங்கன்னா அந்த பாலோடைய சுமார் பார்த்தீங்கன்னா ஒரு அடி பார்த்தீங்கன்னா ஒரு 60 அடி ஹைட் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஹைட்லேருந்து நிறைய அதாவது லாரி அப்படி ஒன் பையா ஒன்னா அப்படி காரு வேன்கள் எல்லாமே விழுந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் தான் வந்து உயிரிழந்தா சொல்கிறாங்க. ஆனால் பட்டு இன்னும் எனக்கு தெரிஞ்சு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க மறைக்கிறாங்க, நான் எனக்கு தெரிஞ்சு தோணுதுன்னு நினைக்கிறேன். 10 பேர் தான் காயமடைஞ்சிருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியுது. இன்னும் பார்த்தீங்கன்னா தேடிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்தீங்கன்னா இந்த ஆற்றுல, அதாவது அங்கிருந்து கீழே விழுந்தது, அவ்வளோ தொலைவு டிஸ்டன்ஸ் விழுந்தது. கண்டிப்பாக அது வந்து அங்கே உள்ள சேத்துலேயோ ஏதாவது புதஞ்சிருக்கலாம், இல்லை ஆற்றுலேருந்து அடித்து செல்லப்பட்டிருக்கலாம். ஆனால் பட்டு இன்னும் அது அதிகாரப்பூர்வமாக நியூஸ் வெளியே வரல. இதுக்கான எப்படி சொல்லலாம், இதுக்கான விடை அரசாங்கம் தான் கிடைக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த மாதிரி ஒரு அலட்சியத்தாலையும் சரி நிறையா விபத்துகள் அதாவது பார்த்தீங்கன்னா இதை நடந்துட்டு இருக்குது. இது பெருசாக யாரும் கண்டுக்கிறதும் கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 5 டேஸ் எல்லாம் ஒரு 10 டேஸ் வந்து வைரலாக ஆகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வேறு நியூஸ் வந்துச்சுன்னா இந்த நியூஸ் ஆனதை வந்து அப்படியே மறைச்சிருவாங்க. ஆனால் மக்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது யாருமே வந்து பெருசாக வந்து எடுத்துக்கிறதும் கிடையாது. அப்படியே காலம் பிடிச்சி சொல்கிற அந்த டைமிங் போக போக அவங்களும் மக்களும் மாறிட்டே இருக்கிறாங்க. இதுக்கான பதில் வந்து உங்கள்கிட்ட தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இதுக்கான என்ன உங்களுடைய கருத்துக்கள் என்ன முன்வைக்கிறீங்க அப்படிங்கிறது இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். ஏன்னா நிறையா விஷயங்களுக்கு வந்து நீங்கள் எப்படி சொல்லணும்னு வச்சுக்கோங்க, நெகட்டிவான நியூஸுக்கெல்லாம் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த உயிரிழந்த குடும்பத்துக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்காக இல்லைனாலையும் அந்த குடும்பத்துக்காகவும் அந்த குடும்பத்தை நம்பி இருக்க அந்த மக்கள், அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி, குழந்தைகளாக இருக்கட்டும், மனைவிமாக இருக்கட்டும், அவங்களுடைய வேதனைகள், அவங்களுடைய கண்ணீர்கள், இந்த மழுக்க நான் ஒரு சொல்கிறேன் அந்த இடத்துல இருந்து நான் யோசித்து சொல்லிட்டு இருக்கேன். அதை கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். இது கண்டிப்பாக அவங்களுக்கான ஒரு நீங்கள் கொடுக்குற அந்த ரெஸ்பான்ஸ், நீங்கள் கொடுக்குற அந்த கமெண்ட், ஒரு வியூஸ் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையாக இருக்கும்னு நான் ஆசைப்பட்றேன். ஏன்னா அது இல்லாமல் இந்த அதாவது அந்த 40 ஆண்டு பழமையான பாலம் அப்படின்னு அறிவிச்சு கூட ஏன் அதில் கரெக்டான வாகனங்கள் செல்லக்கூடிய அளவுக்கு அந்த இது பாலம் வந்து வீக்னஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது ஏன் வந்து அந்த அரசாங்க ஊழியர்கள் நிறைய பேர் வந்து ஆராய்ச்சி பண்ணல, அது ஏன் வந்து கண்டுகொள்ளாமல் விட்டுட்டாங்க அப்படிங்கிறது இன்னொரு பட்டம். இதுக்கு பின்னாடி வந்து அரசியல் இருக்கா அப்படிங்கிறதும் என்னுடைய கேள்வி தான். பார்ப்போம்.